கேரள மாநிலத்தில் வளர்ப்பு பிராணிகளை கொன்று வந்த சிறுத்தை கூண்டில் பிடிபட்டது. கேரள மாநிலம் வயநாட்டில் கடந்த சில தினங்களாக வளர்ப்பு பிராணிகள் சிறுத்தையால் கொல்லப்பட்டு வந்தது. இதைத் தொடர்ந்து வனத்துறையினர் கூண்டு அமைத்ததில் சிறுத்தை சிக்கவில்லை. இரண்டாவது முறையாக கூண்டு அமைத்து அதனுள் ஆடு கட்டப்பட்டிருந்த நிலையில் ஆட்டை கடிக்க வந்த சிறுத்தை சிக்கிக் கொண்டது.
സ്റ്റൈലാക്കി കൊടുക്ക്.
അതിനെ ഇതാക്കണ്ടോ.
ആ വിളിച്ചു വിളിച്ചു.
ஐரோப்பிய நாடுகளில் வெப்ப அலை வீசி வரும் சூழலில் ஜெர்மனியில் உள்ள வன உயிரின பூங்காவில் விலங்குகள் வெப்பத்தை சமாளிக்க நீர்த்தொட்டிகள் அமைக்கப்பட்டுள்ளன. நீர்த்தொட்டியில் யானைகள் உற்சாகமாக குளித்து மகிழ்ந்தன. பூங்கா ஊழியர் நீரை பீச்சடித்த போது தும்பிக்கையை உயர்த்தி யானைகள் அதனை ஏற்றுக்கொண்டன. பூங்காவில் உள்ள மற்ற விலங்குகளுக்கு வெயிலை சமாளிக்கும் வகையிலான உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டன. வரும் நாட்களில் ஐரோப்பிய நாடுகளில் வெப்பநிலை மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.